கருவறையில் திகழும் லிங்க திருமேனியின் பானமானது சால கிராமத்தை ஒத்த நீள் வட்ட வடிவமுடையது. அர்ச்சகர் காட்டும் தீப ஒளி திருமேனியில் தெரியும் வண்ணமுடையது. பிரம்மன், சூரியன், இந்திரன், மகாவிஷ்ணு உள்ளிட்டோர் வழிபட்ட தலம். வியாசர் ஆசிரமம் அமைத்து தங்கி இருந்த இடம் இது. எப்போதும் வேதியர்கள் வேதம் ஓதிக்கொண்டிருந்த இடம். வேதபுரீஸ்வரர் ஆக வேதத்தின் பொருளாக சிவபெருமான் விளங்குகிறார் என்றால் வேதத்தின் சொல்லாகவும் அதன் இனிமையாகவும் மங்கையர்க்கரசி அம்மன் உள்ளார். மேலும் இந்த திருக்கோயில் பிரகாரத்தை சுற்றி 108 சிவலிங்கங்கள் வரிசையாக அமைந்துள்ளன. எனவே இந்த தலத்தை ஒரு முறை வலம் வந்து தரிசனம் செய்தால் 108 சிவலிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மேலும் செல்வங்களுக்கு அதிபதியான குபேரனும் இத்தல இறைவனை வழிபட்டு வரம் பெற்றுள்ளார். நந்தியம் பெருமானுக்கும் சுயச்சாம்பிகைக்கும் திருமலப்பாடியில் திருமணம் நடத்த முடிவு செய்கிறார் ஐயாரப்பர். திருமணத்துக்கு தேவையான பழங்கள் கொடுத்த ஊர் திருப்பழனம். விருந்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்த ஊர் திருச்சோற்றுத்துறை. கண்டாபரணங்கள் வழங்கிய ஊர் திருக்கண்டியூர். மலர்களும் மாலைகளும் வழங்கிய ஊர் திருப்பூந்துருத்தி. ஹோமங்களுக்கு தேவையான நெய்யை வழங்கிய ஊர் திருநெய்தானம். திருமண சடங்குகளுக்கு தேவையான வேதம் அறிந்த வேதியர்கள் திருவேதிக்குடியிலிருந்து தான் சென்றனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அறம் வளர்த்த நாயகியுடன் ஐயாரப்பர் சித்திரை மாதத்தில் புது மணமக்களான நந்தியம் பெருமான் சுயச்சாம்பிகை தலத்துக்கு அழைத்து வந்து நன்றி தெரிவிக்கிறார். நந்தியம் பெருமானுக்கே திருமணம் நடத்தி வைக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் இது திருமண தடை நீக்கும் தலமாக இருக்கிறது. ஜாதக ரீதியாக திருமண தடைக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சயன தோஷம், சுக்கிர தோஷம், நாகதோஷம், குரு பலனின்மை என எந்த தோஷமாக இருந்தாலும் வரன் அமையவில்லையே என மனதிற்குள் மருகாமல் நம்பிக்கையுடன் திருவேதிக்குடி வந்து வேதபுரீஸ்வரரையும் மங்கையர்க்கரசியையும் வழிபட்டு நலம் பெறலாம். அதற்கு பிறகு வீட்டுக்கு சென்று இத்தலத்தில் சம்பந்தர் பாடிய பதிகத்தில் உள்ள உன்னி இருப்போதும் என தொடங்கும் பாடலை 48 நாட்களுக்கு தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். இது நூற்றுக்கணக்கானவர்கள் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. திருமணம் நடந்த பிறகு கணவன் மனைவி இருவருமாக வந்து பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் தங்களது குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி விரிசல் இருந்தாலும் ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருந்தாலும் இங்கு வந்து வழிபட தம்பதிகளுக்கு இடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையும் அரவணைப்பும் உண்டாகும். நல்ல திருமணத்தை விரும்புகிறவர் இங்கு வந்து திருமண மங்கள சடங்குகளை செய்தால் 16 பேர்களும் பெற்று நிறைவாழ்வு வாழலாம் என சம்பந்த பெருமான் கூறுகிறார். எனவே திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட தடங்கல்கள் நீங்கி திருமணம் நடந்து பேறு பெறுகின்றனர். 4 வேதங்களும் இங்கு இறைவனை வழிபட்டு உள்ளன. இவர் வேதங்களுக்கு அதிபதி என்பதால் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கும் முன் பெற்றோர் இங்கு வந்து வேண்டி செல்கின்றனர். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு உள்ள சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர்.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.